எங்கே புறப்பட்டுருக்கா?
யாரோ எட்டி பார்த்த மாதிரி இருந்துச்சு. யாரு எதுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போறாங்க? போய் தான் பார்ப்போம்.
எங்கே மணி கிளம்பிட்டீங்க?
எங்கம்மா?
எங்கேயோ அது போல் கிளம்பிட்டு இருக்குது, அப்புறம் எங்கேன்னு கேட்குற.
எங்கம்மா? எங்கேயும் பெறப்பில்லையா? ஒன்றும் சொல்லலையே என்ன?
அப்படியா? என்னமோ கிளம்புன மாதிரி தெரிஞ்சுச்சு.
இல்லை, எங்கேயும் போகலையே.
நம்ம எங்கேயுமே கிளம்பலையே. நம்ம மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வெளியே போறோம்னு நினைச்சிட்டாங்களோ? இதை வச்சு ஏதாச்சும் ட்விஸ்ட் அடிச்சு விடலாமா? மணி, நான் ரெடி ஆயிட்டேன், போலாமா?
எங்கே போகலான்ற? திடீர்னு ரெடி ஆகிட்டு வந்துட்டு போகலாமணின்ற ஒரு பிளானே ஒன்றும் இல்லையே.
நீதானே மணி வெளியே போலான்னு சொன்னேன், அதான் ரெடி ஆயிட்டு வந்து நின்னுட்டு இருக்கேன். ஏன் அத்தைகிட்ட சொல்லவே இல்லையா? சரி, அத்தைகிட்ட நீயே சொல்லிட்டு வந்துரு, நான் வண்டியில வெயிட் பண்றேன்.
No, no.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
பிளான்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?